சரணாகதி பத்தி நிறைய பேசிட்டோம் நம்ம. இருந்தாலும் நம்ம வந்து திருப்பி ஒரு முறை நினைவுபடுத்துறோம். மன அமைதிக்கு எளிய வழி சரணாகதி தான், வேற எதுவும் கிடையாது. ஏன்னா சில விஷயங்கள் நம்மளால ஆராய்ச்சிலாம் பண்ண முடியாது. ரஜினிகாந்த் கூட அழகா ஒரு ஆன்மீக மேடையில் ஒண்ணு அழகா சொல்லியிருப்பார். சில விஷயங்கள் அப்படியே விட்டுடணும், அது பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நம்மளால மாற்ற முடியாதத ஏத்துக்கணும், மாற்ற முடிந்ததை மாற்ற வேண்டும், அவ்வளவுதான். மாற்ற முடியாததை ஏத்துக்கிட்டு அது அதன் போக்குல விட்டுடணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து சரணாகதி தான் வழி. இந்த சரணாகதியால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்னன்றதெல்லாம் பார்க்கலாம். பிரபஞ்சத்தின் இயக்கத்தை எண்ணினால் சரணாகதி தானாக வந்துவிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அண்ட சராசரம் அப்ப என்ன மாதிரி இருக்கு பாருங்க. கொஞ்சம் பிரபஞ்சத்தை நினைச்சு பார்த்தா ஒரே ரொம்ப அற்புதமாவும் இருக்கும். சில நேரத்துல பாத்தீங்கன்னா எப்படிப்பா அப்படின்ற மாதிரி தோணும். ஒரு பூமி உருண்டி எடுத்துக்கிட்டா அது எவ்வளவு பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் வந்து ஒரு லட்சக்கணக்கான பூமி உருண்டைகளை போட்டாதான் சூரியனே நிரம்புதுன்னு சொன்னா நம்ம என்ன பண்றது? அந்த சூரியனு மாதிரி ஆயிரக்கணக்கானதா லட்சக்கணக்கானதோ இருக்குது, அந்த இந்த மாதிரி சூரிய குடும்பங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறப்போ நம்ம என்ன மாதிரி இருக்கும்? ஒரு துளியோட ரொம்ப ரொம்ப கம்மி இல்லைங்களா? ரொம்ப கம்மி இல்லைங்களா? இதுல என்ன என்ன ஈகோ இருக்கு? அப்ப சரணாகதி தன்னால வந்துருமா இல்லையாப்பா? நீ ஒரு பிரபஞ்சத்துல என்ன படைச்சு இந்த மாதிரி இயக்கிட்டு இருக்கியே, இதுக்கே நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோமா இல்லையா? ஒண்ணுமே கிடையாது. லைஃப் ஒண்ணு வந்து ரொம்ப நிலைப்படுத்திட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எந்த நேரம் எது வேணா நடக்கும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, சந்தோஷத்தை நம்ம இப்ப இருக்கிறது கண் எதிர்க்க அந்த சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணிட்டு மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு இயல்பா இருக்கும்ன்றது வரும். அப்ப பிரபஞ்சத்தை எண்ணணும். பிரபஞ்சத்தை நினைக்கிறப்போ நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நாம யாருன்றதை உணர்வோம். நம்ம சிற்றறிவு தான்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்ப பேரறிவா இருக்கிற இறைவனிடத்துல சரணாகதி அடையிறத தவிர வழியே கிடையாது. சரணாகதி அடைஞ்சா நமக்கு நன்மை, அவருக்கு நன்மையான்றது தெரியாது. அதனால சரணாகதி குறித்து மகான்கள் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அதுக்கு பக்தி, தியானம், தற்சோதனை அந்த கட்டாயம் தேவை. தற்சோதனையில பண்றப்பதான் வந்து பிரம்மாண்டம் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ தியானம் பண்றப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளவு கண்களை மூடிட்டு தியானம் பண்றப்ப நம்ம எங்க இருக்கிறோன்றதெல்லாம் தெரியும். லட்சக்கணக்கான விண்மீன் கூட்டங்கள், எத்தனை விண்மீன் கூட்டம்னு நீங்க இன்னைக்கு இவ்வளவு சயின்ஸ் டெவலப் ஆயிருக்குது, டோட்டல் நட்சத்திரங்களை கவுண்ட் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். முடியவே முடியாது. கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரங்கள் எவ்வளவு இருக்கு, அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு, தொலைநோக்கியாலும் காண முடியாத நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கு. அப்போ எல்லாமே பக்தின்றது தன்னால வந்துடும். ஒண்ணுக்கு புரியலன்னா அது பக்தி வந்துதாங்க ஆகணும், புரியுதுங்களா? இப்ப குரு பக்தி ஏன் வந்தது, தெய்வ பக்தி ஏன் வந்தது? தன்னை விட தனக்கு தெரியாத ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்றதால தானே வந்துருக்குது. அப்ப பக்தினா இந்த பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாதுன்றப்ப பக்தி வந்துடும். அப்ப பக்தி, தியானம், தற்சோதனைன்றதான் மிக முக்கியமானது. அகச்சரணாகதி அடைவதால் என்னென்ன நன்மைகள்? நீங்க புறத்துல சரணாகதி அடைஞ்சு ஒருத்தர் போய் ஒருத்தர் பின்னால போயிட்டு சரணாகதி அடையணும்லாம் சொல்ல வரல. அகத்துல சரணாகதி அடையணும். இதனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நேர்மறை சிந்தனை, பாசிட்டிவ் திங்கிங். இறைவா நான் உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன், என்ன வழி நடத்து. சோ உள்ள உறுதி, தைரியம் கிடைக்குங்க, மன அமைதி கிடைக்கும்.
ஏன் இப்படி, எதுக்கு இப்படி அப்படிலாம் நம்ம போட்டு கேள்வி கேட்டுனே இருக்க வேணாம். இது இப்படிதான் அப்படின்றது முடிவு பண்ணிடுவோம். ஏற்றுக்கொள்ளும் பக்குவன்றது கிடைச்சிரும். செயலில் வேகம், செயல் வேகம், அடுத்தடுத்து செயல்ல வேகப்படுத்துவோம். ஸோ எல்லாத்தை விட முக்கியமானது நம்மளுக்கு தன்னம்பிக்கைன்றது ஆட்டோமேட்டிக்கா சரணாகதியால கிடைக்கும் இல்ல?